வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தொகுப்பு என்னென்னா ஆண் பெண் வசியம், சரிங்களா? இது வந்து ரொம்ப அகோர பிரயோக முறை. இது வந்து யார் வேணால் பண்ணலாம். இது வந்து நீங்கள் மோகனமும் பண்ணலாம், வசியமும் பண்ணலாம். இது வந்து எப்படின்னா, ஒரு சொல்ல போகணுன்னா நீங்களே கதி நீங்களே சொர்க்கம்னு இருப்பாங்க. என்ன சொன்னாலுமே தலையாட்டி பொம்மை மாதிரியே கேட்பாங்க, சரிங்களா? இதை வச்சு நீங்கள் எப்படி வேணால் பயன்படுத்தக்கூடிய அகோர பிரயோக முறை, சரிங்களா? வாங்க நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே போகலாம். மயானத்திலேருந்து ஒரு ஒரு சாம்பல், சரிங்களா? இது வந்து நீ ஆண் பண்ணுற மாதிரி இருந்தால் பெண்ணோட சாம்பல் வேணும். இதே இந்த முறையை பெண்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் மயானத்தில் எரியூட்டப்பட்ட ஆண்களோட சாம்பல் வேணும். தெளிவாக கேட்டுக்கோங்க. பெண்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆண்கள் எரிஞ்சு போன சாம்பல் வேணும். பெண் அதே ஆண்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் பெண் எரிஞ்சு போன சாம்பல் வேணும். இதை வந்து ஒரு மண் கலயத்தில் சேமித்து வச்சுக்கோங்க. இது வந்து எந்த எந்த நாளில் வேணால் எடுக்கலாம். இதுக்கு எந்த வித கட்டுப்பாடுங்கள் கிடையாது. எந்த நாளில் வேணால் எடுக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் சேமித்து வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை நாளை தேர்ந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? தேர்ந்து எடுத்துக்கோங்க. இது வந்து தனியாக பண்ணுங்கள். ஒரு ஆற்றங்கரையில் பண்ணுங்கள், இல்லை கு குளத்தங்கரையில் பண்ணுங்கள். இது வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் யாருமே ஆள் வராத இடத்துல தனியாக பண்ணுங்கள், சரிங்களா? நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற எந்திரத்தை அவங்க முன்னாடி வ வரைஞ்சி உட்காந்துக்கோங்க. இந்த எப்படி பண்ணணும் அப்படின்னா, கிழக்கமாக பார்த்து உட்காந்துக்கோங்க, சரிங்களா? உங்கள் உடம்புல வந்து பட்டு வஸ்திரம் அணிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளை கலரில் உடை போட்டுக்கோங்க. இந்த எந்திரத்தை நீங்கள் கீழே வரைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு யாரை வசியம் பண்ணுமோ அவங்களோட தலைமுடி கண்டிப்பாக இதுக்கு வேணும், சரிங்களா? அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த பிரயோகத்தை பண்ணாதீங்க. தலைமுடி இருந்தால் கை மேலே பலன் கொடுக்கும், சரிங்களா? நீங்கள் அந்த சாம்பலில் இந்த எந்திரத்தை வரையணும், சரிங்களா? நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க எந்திரத்தை இந்த சாம்பலில் வரைஞ்சி என்ன பண்ணோம்னா, பன்னி கொழுப்பு இருக்குங்க இல்லையா, பன்னி கொழுப்பு அதை உருக்கி கொஞ்சம் சே வில மண் அளக்கில் சேமித்து வச்சுக்கோங்க. ஒரு பஞ்சு நூல் திரிய அந்த பெண்ணோட தலைமுடியோ ஆணோட தலைமுடியோ அந்த பஞ்சு நூலுலேயே, அந்த பஞ்சு நூல் திரி விளக்கு போடுவோம்ல நூல் திரி, அதோட அந்த முடியை கொஞ்சம் சுற்றுங்க. ஒரு முடி சின்னதாக ஒரு முடி இருந்தாலும் போதும். இங்கே இந்த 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 பிரயோகத்துக்கு அந்த முடி தாங்க விஷயமே, சரிங்களா? அந்த முடியை அந்த இதில் சுற்றுங்க. அங்கே சுற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த பன்னி இது அந்த கொழுப்பு இருக்குங்க இல்லையா, அந்த பன்னி உருக்கின நெய் மாதிரி அந்த இதில் நீங்கள் அந்த முடியை சுற்றி விளக்கு போடுங்க.
பொறுமையாக எரியும், சரிங்களா? எரியும். நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை நூற்றி எட்டு திருப்பு மட்டும் சொல்லுங்கள், வேறு எதுவும் வேணாம். நூற்றி எட்டு திருப்பு சொல்லிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த சாம்பலை அந்த பொண்ணு கால் மிதிக்கிற மாதிரி போட்டுருங்க. அந்த பொண்ணு நடந்து போகிறாங்க அப்படின்னா இந்த சாம்பலை அவங்க மிதிக்கணும், சரிங்களா? சாப்பாடில் எதுவும் கலந்து கொடுத்துறாதீங்க, தலையெல்லாம் எதுவும் தூக்கி போட்டுறாதீங்க. அந்த பொண்ணு நடக்கிற நடக்கிறாங்களா, அந்த ஆண் நடக்கிறாங்களா, அந்த இடத்துல அவங்க மிதி கால் படுற மாதிரி இந்த சாம்பலை தூக்கி போட்டுருங்க. அதிகபட்சம் ஒரு நாள்லேயே வேலை முடிஞ்சிடும், சரிங்களா? இது ரொம்ப அகோர பிரயோக முறை. இதை யாராலையுமே பிரிக்க முடியாது, சரிங்களா? யாராலையுமே இந்த இதை பிரிக்க முடியாது. ஒரு திருப்பு பண்ணிட்டா போதும், அவ்வளோ சீக்கிரம் இந்த பிரிக்கவே முடியாது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த மாதிரி வசிய முறைகள்லாம். சரி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.